இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் ஏழாம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. அந்நாள்களில் பவுல் எபேசு சபையின் மூப்பர்களிடம் கூறியது: தமது சொந்த இரத்தத்தால் தமதாக்கிக் கொண்ட கடவுளின் திருச்சபையை மேய்ப்பதற்கு தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பாளராக ஏற்படுத்தியுள்ளதால் உங்களையும் மந்தை முழுவதையும் கவனமுடன் காத்துக்கொள்ளுங்கள். உங்களை விட்டு நான் சென்ற பின்பு கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்பது எனக்கு தெரியும். அவை மந்தையை தப்பவிடாதவாறு தாக்கும். உங்களிடமிருந்து சிலர் தோன்றி சீடர்களையும் தம்மிடம் திசை திருப்பும் அளவுக்கு உண்மையை திரித்து கூறுவர். எனவே விழிப்பாயிருங்கள். மூன்று ஆண்டுகள் காலமாக அல்லும் பகலும் இடைவிடாது கண்ணீரோடு நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்தி வந்ததை நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள். இப்போதும் நான் உங்களை கடவுளிடம் ஒப்படைக்கிறேன். அவரது அருள் வார்த்தைக்கும் கட்டுப்படுவீர்களாக. அவ்வார்த்தை வளர்ச்சியையும் தூயோர் அனைவருக்கும் உரிய உரிமை பேற்றையும் உங்களுக்கு தர வல்லது. எவருடைய பொன்னுக்கோ வெள்ளிக்கோ ஆடைக்கோ நான் ஆசைப்பட்டதில்லை. என்னுடைய தேவைகளுக்காகவும் என்னோடு இருந்தவர்களுடைய தேவைகளுக்காகவும் இந்த என் கைகளே உழைத்தன என்பதை நீங்கள் அறிவீர்கள். இவ்வாறு பாடுபட்டு உழைத்து நலிவுற்றோர்க்கு துணை நிற்க வேண்டுமென்று அனைத்திலும் உங்களுக்கு வழிகாட்டினேன். அதோடு பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை என்று ஆண்டவர் இயேசு கூறியதை நினைவு கூறுங்கள் என்றும் கூறினேன். இவற்றை சொன்ன பின் அவர் முழந்தாள் படியிட்டு அவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து இறைவனிடம் வேண்டினார். பின் எல்லாரும் பவுலை கட்டித் தழுவி முத்தமிட்டு கதறி அழுதனர். இனிமேல் நீங்கள் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று அவர் கூறியது அவர்களுக்கு மிகுந்த வேதனை அளித்தது.
பிறகு அவர்கள் கப்பல் வரைக்கும் சென்று அவரை வழி அனுப்பி வைத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப் பாடல். திருப்பாடல் அறுபத்தி எட்டு. பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். எருசலேமில் உமது கோவில் உள்ளது. எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். வானங்களின் மேல், தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ, அவர் தம் குரலில், தம் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். அவரது மாட்சி இஸ்ரயேல் மேலுள்ளது. அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது. கடவுள் போற்றி போற்றி. பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது: தூய தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான்.
இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டுமென்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல் நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். உம் வல்லமையை காட்டியருளும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பிரபலமான போதகர் அவர். அதனால் அழைப்பின் பெயரில் பல இடங்களுக்கும் சென்று போதித்து வந்தார் அவர். ஒரு முறை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட ஒரு நற்செய்தி கூட்டத்தில் போதிப்பதற்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அவரும் அழைப்பை ஏற்று நற்செய்தி கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்று மக்கள் முன்பாக நடந்து சென்று மேடை ஏறினார். அப்போது கூட்டத்திலிருந்த ஒரு பாட்டி, ஆண்டவரே, இவர் வல்லமையோடு போதிப்பதற்கு உதவியருளும் என்று சத்தமாக வேண்டினார். அந்த பாட்டி குரல் போதகரின் காதில் நன்றாகவே விழுந்தது. போதகரும் தன்னுடைய வலுவின்மையையும் அதே நேரத்தில் கடவுளின் வல்லமையையும் உணர்ந்தவராய் அவரது வல்லமை தன்னில் சிறப்பாக செயல்படுமாறு வேண்டிக்கொண்டு போதிக்கத் தொடங்கினார். அன்றைய நாளில் அவரது போதனை பலரது உள்ளத்தையும் தொட்டது. ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வரும் போதகரிடம் ஆண்டவரின் வல்லமையை சிறப்பாக செயல்பட்டதால் அவரால் அருமையாக போதிக்க முடிந்தது.
இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் திருப்பாடல் ஆசிரியர் கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் என்று மன்றாடுகின்றார். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். தாவீது மன்னர் உடன்படிக்கை பேழையையும் எருசலேம் திருநகருக்கு கொண்டு வந்த பின்னணியில் பாடப்பட்டதுதான் திருப்பாடல் அறுபத்தி எட்டு. இந்த திருப்பாடல் கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு அளித்து வந்த பாதுகாப்பையும் அவரது வல்லமையையும் எடுத்து கூறுகிறது. கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு பாதுகாப்பு அளித்து வந்தார் எனில் அவர்கள் வழியாக கடவுள் எல்லா மக்களுக்கும் ஆசி வழங்கினார். அதனால்தான் திருப்பாடல் ஆசிரியர் உலகிலுள்ள அரசர்களை கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் என்று பாடுகின்றார். ஆண்டவராகி கடவுள் போற்றுதலுக்கு உரியவர், ஏனெனில் அவர் வல்லவர். அத்தகைய இறைவனை நாம் போற்றி புகழ்ந்து அவர் அளிக்கும் ஆசிகளை பெறுவோம். ஆண்டவர் தம் மக்களின் சார்பாக எப்போதும் செயல்படுகிறார். கடவுளின் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் ஒவ்வொரு நாளும் உணர்கின்ற நாம் அவரை போற்றி புகழ்வோம். கடவுள் நமக்கு ஆசி வழங்குகின்றார் எனில் அந்த ஆசிகளின் மூலம் நாம் மற்றவருக்கும் ஆசியாக இருப்பதே முறை. கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் என்று ரோமையருக்கு எழுதிய கடிதத்தில் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றில் தூய பவுல் கூறுவார். எனவே கடவுள் நம் சார்பாக செயல்படுவதால் அவரை போற்றி புகழ்வோம். நண்பர்கள் சிலர் சிறு படகில் கடலில் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் நடுக்கடலுக்கு சென்று மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று கடலில் புயல் வீசியது. இதனால் அவர்கள் இருந்த படகு புயலில் அலகழிக்கப்பட்டது. படகில் இருந்த ஒருவரை தவிர்த்து மற்ற எல்லாரும் கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள். அந்த நேரத்தில் கடவுளை நம்புவதை தவிர வேறு வழியில்லை என்பதை உணர்ந்த அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருந்த நண்பனிடம், நண்பா, உனக்குதான் கடவுள் மீது நம்பிக்கை உண்டே, அதனால் நீ இந்த புயலிலிருந்து நம் அனைவரையும் கடவுள் காப்பாற்றுமாறு அவரிடம் வேண்டு, நிச்சயம் அவர் நம்மை இந்த புயலிலிருந்து காப்பாற்றுவார் என்று கெஞ்சி கேட்டார்கள்.
அதற்கு கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தவன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் அவரிடம் வேண்டி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டதே, இப்போது நான் அவரிடம் வேண்டினால் அவர் என்னுடைய வேண்டுதலை கேட்பாரா என்று தயக்கத்தோடு சொன்னான். அதெல்லாம் கடவுள் உன்னுடைய வேண்டுதலை கேட்பார் என்று நண்பர்களில் ஒருவர் அவனுக்கு நம்பிக்கையூட்டினான். உடனே அவன் இவ்வாறு கடவுளிடம் வேண்டினான். இறைவா, உம்மிடத்தில் நான் வேண்டி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது மட்டும் நீர் எங்களை இந்த புயலிலிருந்து காப்பாற்றினால் இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு உம்மை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வேடிக்கையான நிகழ்வாக இது இருந்தாலும் இன்றைக்கு பலரை நாம் பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் மட்டும் கடவுளிடம் வேண்டுவதை பகடி செய்கின்றனர். இறைவேண்டல் என்பது எப்போதாவது வேண்டுவது கிடையாது, மாறாக எப்போதும் வேண்டுவது. நற்செய்தியில் இயேசு தீயனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்று வேண்டுகிறேன் என்கிறார். பெரிய குருவாம் இயேசு தந்தை கடவுளை நோக்கி வேண்டுகின்ற ஒரு பகுதிதான் இன்றைய நற்செய்தி வாசகம். இதில் இயேசு தீயனிடமிருந்து சீடர்களை அல்லது இவ்வுலகு சார்ந்த வாழ்க்கை வாழாமல் மறு உலகு சார்ந்த வாழ்க்கை வாழும் மக்களை காத்தருளுமாறு தந்தையிடம் மன்றாடுகின்றார். ஏற்கனவே இயேசு சாத்தானை வெற்றி கொண்டிருந்தாலும் உலகில் உள்ள தீய சக்திகள் தன்னுடைய சீடர்களை தாக்காமல் இருக்க அவர் தந்தையிடம் மன்றாடுகிறார். முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், எபேசு நகரில் இருந்த மூப்பர்களிடம் பவுல் தான் அவர்களிடமிருந்து போன பின்பு கொடிய ஓநாய்கள் அவர்கள் நடுவில் புகுந்து அவர்களை சிதறடிக்கும், அதனால் தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பாராக என்கிறார். இங்கு கொடிய ஓநாய்கள் என்று தூய பவுல் சொல்வது போலி இறைவாக்கினர்கள். இயேசுவும் இதை தனது போதனைகளில் குறிப்பிட்டுள்ளார். எனவே நம்மை தீயனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக தந்தையிடம் வேண்டும் இயேசுவுக்கு நன்றி சொல்லி அவரது உண்மையான சீடர்களாய் வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, நமக்காக எப்போதும் தந்தையிடம் பரிந்து பேச இயேசு இருக்கின்றார் என்று எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம். அதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்வோம். ஓநாய்கள் போன்ற மனிதர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருப்போம். கடவுளுக்கு உகந்த வழியில் நடப்போருக்கு அவரது பாதுகாப்பு எப்போதும் உண்டு. இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற இறை வார்த்தையாக தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் என்று தூய மத்தேயு நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றில் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலை நம்பிக்கையோடு சொல்லி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.